உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான காலங்கள் எல்லாம் இனி அப்படியே மாறப்போகுது உங்களுடைய வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல மிக அருமையா ஒரு பொற்காலமா மாறப்போகுது உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் கனவுகள் இது எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேறப் போகுதுங்க இதுவரைக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு இருந்த திருமண தடைகள் எல்லாம் நீங்கி உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு வெகு சீக்கிரத்திலேயே திருமணம் நடக்க போகுதுங்க அதே போல குழந்தை பாக்கியம் இல்லையேன்னு ஏங்கிட்டு இருந்தவர்களுக்கு அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்க போகுதுங்க இப்போ நடந்திருக்கக்கூடிய இந்த கிரகநிலை மாற்றத்தினால நம்மளோட விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு என்னென்ன லாபங்கள் நடக்க போகுது அப்படி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை எப்படி நமக்கு சாதகமா லாபமா மாத்துறது அப்படிங்கறத பத்தி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல ரொம்ப விரிவா பார்த்து தெரிஞ்சுக்க போறோம் உங்க வாழ்க்கையில நீங்க சற்றும் எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டம் இது இந்த நேரத்துல உங்களுடைய கனவுகள் நனவாகவும் நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறவும் பிரகாசமான வாய்ப்புகள் இருக்குங்க இந்த மாற்றங்களுக்கு ஏற்ப சில சூட்சமமான விஷயங்களை நீங்க கடைபிடிக்கிறதன் மூலமா ரொம்பவே எளிதாக உங்க பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வுகளை பெறலாங்க முக்கியமா சொல்லணும்னா சுக்கிரன் ராகு சனி சூரியன் புதன் செவ்வாய் குரு கேது போன்ற நவக்கிரகங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தியும் குறிப்பா நான்கு கிரகங்கள் மிரள வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தினா அதற்கு பரிகாரமா நாம என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பத்தியும் தெளிவா நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறங்க இந்த வீடியோ பதிவில் பொதுவா விருச்சிகம் ராசிக்காரங்க மற்றவர்களால ஏமாற்றப்படுவதையும் காரணமே இல்லாம வெறுக்கப்படுவதையும் பார்த்து பார்த்து மனம் ரொம்பவே சலித்து போயிருப்பாங்க அவங்க வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்காக எத்தனையோ வியூகங்கள் போட்டாலும் அது அவங்க நினைத்தபடி நடப்பதற்கு அதிக தியாகங்கள் செய்ய வேண்டியிருக்குங்க அது மட்டும் இல்லாம விருச்சிகம் ராசியினருக்கு அவங்களுக்கு பிடித்த உணவுகள் கிடைக்கிறது கூட பல நேரங்கள்ல அரிதாக அரிதாகத்தாங்க இருக்கும் வீட்ல நல்ல சாப்பாடு கிடைக்கலைனாலோ அல்லது இவர்கள் விரும்பிய உணவு இவர்களுக்கு கிடைக்காமல் போனாலோ இவங்க ரொம்பவே மன அழுத்தம் அடைவாங்க இது இயல்புதாங்க ஆனா கவலைப்படாதீங்க விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு மிகவும் சந்தோஷமான நேரமா இந்த நேரம் அமைஞ்சிருக்கு எதிர்பாராத விதமாக நல்ல நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்க போறாங்க யாரோ ஒருவருக்கு வைத்த செக் இவங்களுக்கு லக்காக மாறவும் வாய்ப்பிருக்கு உங்க வீட்டுக்கு விருந்தாளிகள் போறாங்க வீடு கலகலப்பா இருக்க போகுது நண்பர்கள் உங்களை தேடி வந்து சாப்பாட்டுக்கு கூப்பிடுவாங்க முக்கியமா பகைவர்கள் கூட நண்பரா மாறிடுவாங்க இது எவ்வளோ பெரிய விஷயம் அது மட்டும் இல்லாமல் புது பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் பல இடங்கள்ல இருந்து உதவிகள் உங்களுக்கு தானா கிடைக்கும் பெரிய பெரிய அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகளின் நட்பு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க இந்த நேரத்துல வர்ற சந்தோஷத்தை பார்த்தா நீங்க சந்தோஷத்துல திக்கு முக்காடக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படும் ஒரே நேரத்துல பல வேலைகள் செய்ய வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு வரும் சில நேரங்கள்ல நம்ம கடமைய செய்ய முடியாம சின்னதா பொய் சொல்ல வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படலாம் இது கொஞ்சம் தர்ம சங்கடமான நேரமா இருந்தாலும் கூட இத நீங்க ஈஸியாக சமாளிச்சுக்கலாங்க நிச்சயமா உங்களால முடியும் நம்பிக்கை வைங்க ஒரே ஒரு விஷயம் விருச்சிகம் ராசிக்காரங்க இந்த நேரத்துல கொஞ்சம் கூடுதல் ஒழுக்கத்துடன் இருக்கணும் நீங்க பேசும்போது உங்க வார்த்தைகள்ல ரொம்பவே கவனமா இருக்கணும் எப்போதும் சிரித்த முகத்தோட நீங்க இருக்க பழகிக்கணும் உங்க மனசுல ஏதாவது வருத்தம் இருந்தாலும் உங்களுடைய சொந்த கருத்தை தேவையில்லாம எங்கேயும் பேச வேண்டாம் ஏன்னா அது ஆபத்தா முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு யாராவது உங்ககிட்ட வந்து ஏதாவது கேள்வி கேட்டா அதற்கு நீங்களே யோசிச்சு பதில் சொல்லுங்க ஏன்னா மற்றவர்கள் சொல்றதை விட உங்கள் கிட்ட தான் அதுக்கான பெஸ்ட்டான பதில் இருக்குங்க இன்னொரு முக்கியமான டிப்ஸ் சில சமயங்களில் உங்கள் மனைவி நம்ம காரில் போகலாமா அல்லது டூ வீலரில் போகலாமா அப்படின்னு உங்கள் கிட்டே கேட்டால் உனக்கு எது பிடிக்குதோ அது மாதிரியே போகலாமா நீயே சாவியை எடு அப்படின்னு சொல்லிடுங்க நீங்கள் முடிவு சொல்லாதீங்க ஏன்னா விருச்சிகம் ராசிக்காரங்க சமயோஜிதமா செயல்பட்டா எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் சமாளித்து ஈஸியா வெளியே வந்துருவீங்க அதே போல் ஒரு வீட்டுக்கு போயிட்டு அங்க இருந்து வெளியில ஹோட்டலுக்கு சாப்பிட போனால் வீட்டில் இருக்கக்கூடியவங்க என்ன சாப்பிட சொல்கிறார்களோ அதையே நீங்களும் ஆர்டர் செய்யுங்க நீங்க ஆசைப்படுவதை செய்ய வேண்டாம் எனக்கு இது வேணும்னு கேக்கவும் வேண்டாம் இந்த நேரத்துல விட்டு கொடுத்தீங்கன்னா ஆண்டவன் பெரிய சந்தோஷத்தையும் சகிப்புத்தன்மையையும் உங்களுக்கு அள்ளி கொடுப்பாரு உங்ககிட்ட சகிப்புத்தன்மை இருந்தால் நிச்சயமா பெரிய லாபம் கிடைக்கும் அதனால பேசுறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு பேசுங்க யோசிக்காம பேசுனா பின் விளைவுகள் கொஞ்சம் அதிகம் உங்களுக்கு ஏற்பட்டுரும் உதாரணத்துக்கு கும்பம் ராசிக்காரங்களுக்கு யோசிக்காம பேசிதான் பிரச்சனைகளை சிக்கிக்குவாங்க ஆனா நீங்க உஷாரா இருங்க இப்போ கிரக நிலைகளை பார்த்தா விருச்சிங்கம் ராசிக்கு மூன்றாவது வீட்டில் செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷங்கள் கிடைக்கும் பெரிய பெரிய மனிதர்களுடைய நட்பு கிடைக்கும் சகோதரத்துவ உதவிகள் அதாவது உடன் பிறந்தவர்கள் மூலமா உதவிகள் கிடைக்கும் நண்பர்கள் மூலமா பழைய பகைகள் எல்லாம் விலகும் உறவினர்கள் மூலம் மூலமா தக்க சமயத்துல உதவிகள் கிடைக்கும் உங்களுக்கு பிரச்சனையாக இருந்தவங்க தானாகவே உங்க வாழ்க்கையை விட்டு விலகி போவாங்க அடுத்ததா நான்காவது வீட்டில புதன் சுக்கிரன் சூரியன் இந்த கிரகங்கள் எல்லாம் ஒன்னு சேர்றதுனால சிறப்பான யோகங்கள் உங்களுக்கு உண்டாகும் உங்களுடைய பழைய சேமிப்பிலிருந்து பணம் திரும்ப கைக்கு கிடைக்கும் உங்களுடைய வருமானம் உயரும் நீங்க எதிர்பார்த்த பயணங்கள் உங்களுக்கு நல்ல பலனை தரும் பொருளாதார தடடைகள் எல்லாம் நீங்கும் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை அடியோடு மாறும் திடீர் பிரச்சனைகள் கண்ணுக்கு தெரியாம போகும் ஆனா, சின்னதா ஒரு பயம் வர வாய்ப்பு இருக்கு குறிப்பா இரவுல படுத்தா தூக்கம் வராம எதையாவது நினைச்சு பயப்படலாம் லாங் டிராவல் அதாவது நீண்ட தூர பயணம் போகும்போது இருட்டுல போக வேண்டாம் நீங்க எவ்வளோ தைரியசாலியா இருந்தாலும் அந்த நேரம் ஒரு இனம் புரியாத பயம் வரலாம் கடவுளோட நாமத்தை மந்திரங்களை சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம் அடிக்கடி ஆலய பிரவேசங்கள் செய்ய தோணும் இப்படி ஏதாவது பயம் ஏற்பட்டா அத நல்ல விதமா எடுத்துக்கிட்டு ஃபாலோ பண்ணுங்க பயப்படாதீங்க விருச்சிகம் ராசிக்கு இது ஒரு மிகச்சிறந்த நேரமா இருக்கு உங்களுடைய ராஜதந்திரங்கள் எல்லாம் இப்போ யூஸ் ஆகும் நண்பர்களுக்கு உதவி செய்யறதன் மூலமா நன்மைகள் உங்களுக்கு திரும்ப நடக்கும் சில இடங்கள்ல நண்பர்களுக்காக இரவு பகல் பார்க்காம நீங்க வேலை செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும் சின்ன எச்சரிக்கை உங்க செருப்பு காணாம போக வாய்ப்பு இருக்கு அல்லது ஏதாவது பொருளை நீங்க தொலைக்க வாய்ப்பு இருக்கு கவனமா இருங்க ஆனா பெரிய மனிதர்களுடைய உதவிகள் தானா உங்களுக்கு கிடைக்கும் ரோட்ல போகும்போது யாராவது வண்டியில பெட்ரோல் இல்லாம கஷ்டப்பட்டு நின்னா அவங்களுக்கு கொஞ்சம் பெட்ரோல் கொடுத்து உதவுங்க அல்லது பெட்ரோல் போட்டு விடுவீங்க நடைபாதை சாரிகள் அதாவது நடந்து போறவங்க உங்ககிட்ட லிஃப்ட் கேட்டா முகம் சுளிக்காம லிஃப்ட் கொடுங்க முக்கியமா மாணவர்கள் வண்டியை பார்த்து கை காட்டி லிஃப்ட் கேட்டா கண்டிப்பா லிஃப்ட் கொடுங்க மறுக்காம வண்டியை நிப்பாட்டுங்க இதுதாங்க உங்க வாழ்க்கைக்கு நல்லது ஏன்னா தர்மம் தலை காக்கும்னு சொல்லுவாங்க உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது நடக்க இதையெல்லாம் செஞ்சீங்கன்னா போதுங்க அது மட்டும் இல்லாம விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு மகான்களை தரிசனம் செய்யறதுக்கு இது ஒரு அற்புதமான நேரமா அமைஞ்சிருக்கு யாராவது உங்களுக்கு ரொம்ப பிடித்தமானவர்களின் முகத்தை பார்க்க ஆசைப்பட்டா உடனே போய் அவர்களை பாருங்க அவங்க முகத்தை பார்த்த உடனே உங்க மனசுல ஒரு பெரிய பிரகாசம் ஏற்படும் இது உண்மையிலேயே ஒரு நல்ல நேரமா உங்களுக்கு அமைஞ்சிருக்கு கவலைப்படாதீங்க எல்லாமே நிச்சயமா உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும் நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதிரி தள்ளிட்டு போன அந்த சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வர போறாங்க உங்க வாழ்க்கை அப்படியே ஒரு சொர்க்க வாழ்க்கையா போகுது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு சிறப்பா திருமணம் நடக்கப் போகுது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மழலை செல்வம் கிடைக்க போகுது இது நாள் வரைக்கும் இங்க ஒவ்வொரு நாளும் பணங்காசுக்கு ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட கடன் வாங்கி கஷ்டப்பட்டு வாழ்ந்திருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல காலங்களில் நிலைமை தலைக்கீழாக போகுது நீங்க ஒரு நாலஞ்சு பேருக்கு பணங்காசு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு சமூகத்துல செல்வாக்குல உயர்ந்த வாழ்க்கைய நீங்க ராஜாவா வாழ போறீங்க உங்கள் வாழ்க்கையில இந்த மாதம் ரொம்பவே அருமையா இருக்க போகுதுங்க உங்களோட ஆசைகள் கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேற போகுதுங்க உங்களோட மனசுல ஒரு பெரிய தெளிவு அதிகரிக்க போகுது புது நம்பிக்கை பிறக்க போகுது அடுத்தவங்க இது இவங்களால செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட நீங்க அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல நீங்க மாபெரும் வெற்றி அடைய போறீங்க பழைய கவலைகள் எல்லாமே மெதுவாக குறைய போகுது குடும்பத்துல ஒற்றுமை ஏற்பட போகுது நாள் வரைக்கும் இருந்த சண்ட சச்சரவுகள் எல்லாமே விலக போகுது மனசுல ஒரு ஆழமான நிம்மதி ஏற்பட போகுது உடல்நிலை ரொம்பவே ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க நல்ல செய்திகள் தேடி வந்து உங்க காதில் விழுக போகுது தடைப்பட்ட வேலைகள் எல்லாம் மடமடவன நடக்க போதுங்க பொருளாதார நிலை மெதுவாக உயரப்போகுது சேமிப்பு செய்யணுங்கிற எண்ணம் உங்களுக்கு வரப்போதுங்க உடல் சோர்வு குறைய போகுது உங்களுடைய உறக்கம் நிம்மதியா சீராக இருக்க போதுங்க நல்ல மனிதர்களுடைய நட்பு உங்களை தேடி வரப்போகுது உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் பல மடங்கு போதுங்க வேலை செய்கிற இடத்துல பாராட்டு உங்களுக்கு கிடைக்க போகுது புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி கதவை தட்ட போகுது உங்களுடைய கற்றல் திறன் அதிகரிக்க போகுது ஆன்மீகத்தின் மீது உங்களுடைய ஆர்வம் அதிகரிக்க போகுது உங்களுடைய பயம் குறைஞ்சு தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுதுங்க பழைய எல்லாம் ஒரு நல்ல தீர்வு கிடைக்க போதுங்க குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்பட போது சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா உங்க வீட்ல நடக்க போகுது நீங்கள் செல்லக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக அமைய போகுது வீண் செலவுகள் எல்லாமே குறைய போகுது நல்ல முடிவுகள் உங்களால தெளிவா எடுக்க முடியுங்க உங்களால மன அமைதி கிடைக்க போதுங்க உறவுகள்ல புரிதல் அதிகரிக்கும் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறுங்க இத்தனை நாளா நீங்க காத்துட்டு இருந்த உங்களுடைய பொறுமைக்கான பலன் நிச்சயமா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைத்தே தீரும் எதிர்பார்த்த உதவி உங்களை தேடி வரும் எதிர்கால நம்பிக்கை அதிகரிக்கும் மொத்தத்துல உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது உங்களோட ஆசைகள் கனவுகள் எல்லாமே படிப்படியாக நிறைவேற போது உங்களோட வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டத்துக்கும் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்க போகுதுங்க நான் கடைசியா ஒன்னே ஒன்னு கேட்டுக்கிறேன் இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன் கோடி கோடியாக பணம் வச்சிருக்கிறவங்களா இல்லை பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களாம் இல்லை பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களாம் இல்லைவே இல்லைங்க இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் மனக்கவலை இல்லாமல் ராத்திரி படுத்தா நிம்மதியாக தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் ஒரு துளி கூட இடம் கிடையாதுங்க நாள் வரைக்கும் உங்களோட மனசுல இருந்த அந்த பாரமான மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் என்னைக்கும் நிலைச்சிருக்க போதுங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்